தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். vaasi yogam பண்ணும் பொழுது மந்திரம் உச்சரிக்க வேண்டுமா வேண்டாமா? இல்ல மந்திரம் உச்சரிச்சாதான் வாசியோகத்துல மேல்நிலை அடைய முடியுமா? இதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தின பதிவு தான் இது. இப்போ vaasi yogam கத்துக் கொடுக்கறது வந்து ஒவ்வொரு குருமார்களுக்கும் இன்னொரு குருமார்களுக்கும் கண்டிப்பா ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறேன். ஒரு இடத்துல வாசியோகத்தை ஒரு மாதிரி சொல்லி கொடுப்பாங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி சொல்லி கொடுப்பாங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்ப எப்ப பிரச்சனை வருது தெரியுங்களா? ஒரு குருமார் ஒரு குரு பரம்பரால இருந்து கத்துக்கிட்ட வர சீடனும் இன்னொரு குரு பரம்பரையில குருமார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வந்த சீடனும் ஒன்னா சந்திக்கும் பொழுது, ஆஹ் நீ vaasi yogam கத்துக்கிட்டியா? ஆஹ் நான் இன்னார்கிட்ட இப்ப இந்த மாதிரி vaasi yogam கத்துக்கிட்டேன். அவர் சொல்லுவார், நான் இன்னார்கிட்ட இப்படி vaasi yogam கத்துக்கிட்டேன். ஓகே, எங்க உன்னோடது எப்படின்னு சொல்லிக்காமி. ஆஹ் என்ன சுவாமி இப்படி பண்ண சொன்னாரு, இப்படி இழுத்து இப்படி ஓட சொன்னாரு, கண்ணை இப்படி மூடிக்க சொல்லிட்டாரு, இப்படி நிஷ்டை வைக்க சொல்றாரு, போக போக நம்ம வாசி போகும்போது அதுவே நிஷ்டை மேலே ஏறுங்கிறாரு, அதான் உன்னோட வாசி யோகத்தோட முதல் நாள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணாதான் கரெக்டுன்னு எங்க குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நல்லா இருக்குது. அப்படியா? அடுத்தவர் இன்னொரு குருமார்கிட்ட கேட்டார், அப்படி இல்லையே, இந்த மந்திரத்தை எங்களுக்கு சொல்ல சொன்னாரு, நான் சொல்ல சொன்னாரு, வான்னு சொல்ல சொல்றாரு, அப்புறம் கொஞ்ச நேரம் புருவ மத்தியத்துல கவனம் வைக்க சொல்றாரு, அதுக்கப்புறம் மூச்சை இழுத்து விட சொல்றாரு இப்படின்னு இவரு. இப்ப இங்க ஒரு மோதல் வருது. இப்போ ஒரு சாதகருக்கு ஒரு குழப்பம், ஏன் குருநாதர் சொல்லி கொடுத்த வாசியோக மெத்தடு கரெக்டா, இல்ல அந்த குருநாதர் சொல்லி கொடுத்த வாசியோக மெத்தடு கரெக்டா? இந்த ரெண்டு பேர்த்துக்கு குழப்பம் வந்து இந்த ரெண்டு பேர் என்ன சொல்லிக்குவாங்கன்னா, ஏ என் குருநாதர் சொல்லி கொடுத்ததான் உண்மையா இருக்கும், நீ உன் குருநாதர் சொல்லி கொடுத்ததை விட்டுட்டு என் குருநாதர் கிட்ட வா, இங்க நான் தீட்சை வாங்கி கொடுக்குறேன். அதே மாதிரி இவர் மாத்தி மாத்தி சொல்ல இந்த குழப்பம் போயிடும். இப்ப வாசியோகத்துல மந்திரம் சொல்லணுமா சொல்ல வேண்டாமா, இல்ல நம்பிகா முத்திரை வைக்கணுமா வைக்க வேண்டாமா, இல்ல மூச்சை எப்படி பிரயோகப்படுத்தணும், நிஷ்டை வைக்கிறதா வேண்டாமா, இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்கும். இது சாதகர் டு சாதகர் மீட் பண்ணும்போது வரக்கூடிய பெரிய பிரச்சனை. நான் இதுக்கெல்லாம் ஆதாரமா ஆணி வேற ஒரே ஒரு பதிலை சொல்லு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, நீங்க ஒரு குருமார்கிட்ட போறீங்க, எந்த குருமார் பேசுனா உங்க மனசுல ஆழமா நிக்குதோ, உங்க உயிர் சக்தியை தொலைக்குதோ, அவர் பேசிட்டா கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்குதோ, அந்த குருநாதரை நீங்க செலக்ட் பண்ணி போங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், குரு ஒரு கண்ணாடி.
உங்களோட மனமும் உங்களோட உயிரும் உங்க உடலும் எந்த விதமா துடிக்குதோ அந்த தன்மையில உங்க குரு துடிச்சிட்டு இருப்பார். ஏதோ ஒரு குரு துடிச்சிட்டு இருப்பாரு. அதனாலதான் உங்களை பிரதிபலிப்பார் அந்த குரு. அந்த குருநாதர்கிட்ட நீங்க போனீங்கன்னா தான் இணைப்புணர்வு வரும். அப்படி ஒரு குருவை செலக்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா அவர் சொல்லி கொடுக்கறத வேதாந்தம் சித்தாந்தம் வேத வாக்கா தெய்வ வாக்கா எடுத்துக்கோங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உடனே இப்படி ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக்குக்கு போயிட வேண்டாம். என்னன்னா, மந்திரம் சொல்லாத vaasi yogam சரி, மந்திரம் சொல்ற vaasi yogam தவறு, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த உலகத்துல பதினெட்டு சித்தர்களுக்கு கீழே எத்தனையோ சீடர்கள் உருவாகி அவங்களுக்கு கீழே குரு பரம்பரை உருவாக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனோட தன்மைக்கு தகுந்த மாதிரி அந்த குரு அந்த சீடனுக்கு பயிற்சி கொடுப்பாரு. இப்ப ஒரு அம்மாக்கு நாலு குழந்தைங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்த குழந்தை, அதுக்கு மாற முட்டி பால் குடுக்க கொடுக்கறதுக்கு வச்சிரும். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைக்கு கொஞ்சம் சாப்பாட்டை நல்லா பிணைஞ்சு ஸ்மாஷ் பண்ணி கொடுக்கும். இன்னொரு குழந்தைக்கு கொஞ்சம் பிணையாம அப்படியே வச்சிரும். இன்னொரு குழந்தைக்கு நீ போய் போட்டு சாப்பிட்றாங்க. பாருங்க, ஒரே தாய் வயிற்றுல பிறந்த குழந்தைகளோட வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அந்த தாய் குழந்தைக்கு சோறு உணவை கொடுக்குறா. அதே மாதிரி நம்மளோட உடல் அமைப்பு, நம்மளோட மனம், நம்ம கர்மாவை பேஸ் பண்ணி ஒவ்வொரு குருநாதரும் அந்த சீடருக்கு வாசி யோகங்கிற கலையாகட்டும் இல்லை ஏதோ ஒரு சாதனாவை கொடுப்பாங்க. இதுல என் குருநாதர் கொடுக்கறது உயர்ந்தது, உங்க குரு குருநாதர் கொடுக்கறது தாழ்ந்தது, இது பெருசு, அது அதெல்லாம் இல்லை. எல்லா குருநாதரும் இந்த உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய நோக்கத்துல உதிச்சவங்க தான். அவங்களோட கர்மாவே அப்படி படைக்கப்பட்டது. இந்த உலகத்துக்கு சேவை பண்றதுக்கு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எக்கச்சக்க கமெண்ட்ஸ் இருக்கும். அவன் ஃப்ராடு, அவன் நல்லவன் இல்லை, அவன் இப்படி, அவன் அவனோட வாழ்க்கை முறை அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு அங்க ஒருத்தங்க கத்திக்கிட்டே இருப்பாங்க. கத்துறவங்க கத்திட்டே போறாங்க. காய்ச்சலும் தலைவலியும் அவனவனுக்கு வந்தாதான் தெரியும். ஒரு குருவா இருந்து பாக்குறது எவ்வளோ கஷ்டம்னு குருவா இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதனால அந்த கமெண்ட்ஸு, நம்மளை வரக்கூடிய பரப்புரைகள், நம்மளை பத்தின தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் தள்ளி வச்சுட்டு ஒரு குரு அவரோட வேலையை எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஸோ நீங்க அந்த குருவோட ஆளுக்கு கீழே போயிட்டீங்கன்னா அவர் எந்த முறையை சொல்லி கொடுக்குறாரோ அதை ஆத்மார்த்தமா, நான் திரும்ப திரும்ப ஆத்மார்த்தமான்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உடல் பொருள் ஆவியெல்லாம் அதுல போட்டு உங்களையே மறந்து சமர்ப்பிச்சு, அந்த சமர்ப்பிக்கிற நோக்கோட நீங்க உட்கார்ந்து அந்த செயலை பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் வரும். இங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்க ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. மரா மரான்னு ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லுன்னு ஒருத்தங்க சொன்னதாகவும், மரா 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 மரானா ராம ராமன் மாறினதாகவும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. பாருங்க, என்னமோ சொல்லி கொடுத்தது என்னமோ மாதிரி ஒரு ஒரு மோன மோட்ச நிலை அடைஞ்சது இல்லையா? ஒரு ஒரு சில யோகி ஞானிகள் பா வழியில நடந்துட்டு இருக்கும்போது அங்க இசைக்கருவிகளை வாச்சிட்டு இருந்தாங்க. இந்த இசைக்கருவிகளோட அந்த சப்தத்தை கேட்ட ஞான நிலை அடைஞ்சவங்க இந்த உலகத்துல இருக்கிறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாட்டு வண்டியில போகும்போது வயல்வெளியில அந்த பச்சை பசுமையான வயல்வெளியை பார்க்கும்போதும் பறவைகள் பறக்கிறத பார்த்துட்டு இருக்கிற சமயத்துல ஞான நிலை அடைஞ்சதாகவும் சமாதி நிலைக்கு போறதாகவும் சீடர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
எங்க குருநாதர் கோயில் உட்காந்துட்டு இருப்பாங்க, உட்காந்துருக்க உட்காந்துட்டு இருக்க பேசிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் அமைதியாக உட்காந்துருக்கோம், அப்படியே தலை இப்படி போயிடும், அப்படியே ஏகாந்த நிலையில இருப்பாங்க. ஸோ யாருக்கு எப்படி வாய்க்குதுன்னே சொல்ல முடியாது. ஸோ அதனால மந்திரம் சொல்லி கொடுக்கிற குருநாதர் சரியா தப்பா, மந்திரம் சொல்லி கொடுக்காத குருநாதர் சரியா தப்பா, வாசியோகங்கிறதுக்கு இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற சரியா தப்பாங்கிற ஆராய்ச்சி மனப்பான்மையை தள்ளி வைங்க. உங்களுக்கு உங்க குரு தான் கடவுள், கண்ணால தெரியற கடவுள். எப்ப வாசியோகம் கத்துக் கொடுக்குறப்ப மட்டும், எல்லா நேரத்துலையும் அவரை கடவுளா வச்சு அவர் போட்டோ வச்சு கும்பிட்டுட்டு இருங்கன்னு நான் சொல்லலை. அந்த சமயத்துல அவர் காரிய குரு, அந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற குரு அவர் கடவுளுக்கு சமமானவர். அவர் சொல்லி கொடுக்கும்போது ஆத்மார்த்தமா கேளுங்க. அவர் சொல்லி கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் ஆத்மார்த்தமா உட்காந்து பண்ணுங்க. நீங்க எவ்வளவு தூரம் அதை பண்றீங்களோ அந்த பயிற்சிக்கான பலனை உங்களுக்கு கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். அதனால மந்திரம் சொல்லி vaasi yogam பண்ணாலும் மந்திரம் சொல்லாம vaasi yogam பண்ணாலும் எல்லா விஷயமும் ஞான நிலையை நோக்கி தன்னிலையை உணர்தலுக்கும் தெய்வீகத்துக்கும் தான் உங்களை கூட்டிட்டு போகுது தவிர எந்த எந்த டைவர்ஷனுக்கும் அனுப்பாது. என்ன உங்களோட இன்னொருத்தரை கம்பேர் பண்ணாதீங்க, உங்க குருவோட இன்னொரு குருவை கம்பேர் பண்ணாதீங்க. பக்தி யோகம் சிறந்ததா, ஞான யோகம் சிறந்ததா, இந்த மார்க்கம் சிறந்ததா, அந்த மார்க்கம் சிறந்ததாங்கிற ஆராய்ச்சி மனப்பான்மையும் அனலிட்டிக்கல் மைண்டு, லாஜிக்கல் மைண்டு எல்லாம் இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு தள்ளி வச்சிருங்க. ஏன்னா லாஜிக்கல் மைண்டு ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு தேவைப்படாது. ஏன்னா இப்ப குவாண்டம் சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிவியல் குவாண்டம் சயின்ஸுங்கிற இந்த சயின்ஸு ஸ்பிரிச்சுவல் சயின்ஸை ஏத்துக்குச்சு. இப்ப ரீசன்ட் டேஸ்ல தோன்றி மறையிறது, உடலை சுருக்கிறது, பெருக்கிறது, வள்ளலார் கான்செப்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஏத்துக்குது. அப்பவெல்லாம் ஏத்துக்காத விஷயம் இப்ப ஏன் ஏத்துக்குதுன்னா புரிதல் வர ஆரம்பிக்கும் போது எல்லாமே நடக்கும். அதனால நானும் உங்களை வார்த்தைகளற்று எண்ணங்களற்று புரிதலுக்கு போங்கன்னு சொல்றேன். புரிதலுக்கு போங்க அப்படின்னா அது மந்திரத்தோட கூடிய வாசியோகம்னாலும் பரவாயில்ல, மந்திரம் இல்லாம செய்யற vaasi yogam இருந்தாலும் பண்ணால பரவாயில்ல, நாக்க மடிச்சாலும் நாக்க தொங்கப்பட்டாலும் நாக்க உள்ள வச்சுக்கிட்டாலும் அமைதியா இருந்தாலும் எப்படி பண்ற vaasi yogam நீங்க ஆத்மார்த்தமா எப்படி பண்றீங்க, கன்சிஸ்டன்ஸா எப்படி பண்றீங்க, உங்க குருவை எப்படி நினைச்சுக்கிறீங்க, அவர் சொல்லி கொடுத்த ஒரு விஷயத்தை கூட மாறாம நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெற்றி நூறு சதவீதம் நிச்சயம்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.